ولله الأسماء الحسنى فدعوه بها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய பெயர்களை அதனுடைய பொருளோடு அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹு தஆலா அவனை சரியான முறையில் அறிந்து அவனை ஈமான் கொண்டு உண்மையாக அவனை நேசிக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த அமர்விலே அல்லாஹுடைய மற்றுமொரு பெயராகிய அல் பர் என்ற பெயரை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் பர்ரு என்பது சூரத்து தூர் இருபத்தி எட்டாவது வசனத்திலே இடம்பெற்றுள்ளது. இன்னா குன்னா மின் கப்லு நதுஊ இன்னஹு ஹுவல் பர்ருர் ரஹீம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் அல் பர் அர் ரஹீம் என்ற இரண்டு பெயர்களை குறிப்பிடுகிறார். அல் பர் என்று சொன்னால் நேரடியான அர்த்தம் பேருபகாரம் செய்பவன் என்பதாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் பர் பேருபகாரம் செய்பவன் என்றால் அதை உலமாக்கள் இரண்டாக பிரித்து தெளிவுபடுத்துகிறார்கள். அதாவது பொதுப்படையாக பேருபகாரம் செய்பவன், குறிப்பாக பேருபகாரம் செய்பவன். பொதுப்படையாக பேருபகாரம் செய்பவன் என்று சொன்னால் பொதுவாக மனிதனை அழகிய வடிவத்தில் படைத்து அவனுக்கு வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹு தஆலா வழங்குவது என்பது பொதுவாக எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா செய்யக்கூடிய பேருபகாரமாக இருக்கிறது. இதை சூரத்துல் இஸ்ரா எழுபதாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய சந்ததியை நாம் கண்ணியப்படுத்தினோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், தரையிலும் கடலிலும் அவர்களை சுமந்தோம். வரஸக்னாஹும் மினத் தய்யிபாத், நல்லவற்றிலிருந்து அவர்களுக்கு நாம் வழங்கினோம். வஃபத்தல்நாஹும் அலா கஸீரம் மிம்மன் ஹலக்னா தஃதீலா, நாம் நாம் படைத்தவற்றில் அதிகமானவற்றை விட அவர்களை சிறப்பித்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவது பொதுப்படையான அவனுடைய பேருபகாரத்தை என்று குறிப்பிடுகிறார்கள். குறிப்பான பேருபகாரம் என்பது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சிலருக்கு ஹிதாயத்தை கொடுத்து அந்த ஹிதாயத்திலே அவர்களை நிலைத்திருக்கச் செய்வது என்பது. அதனோடு அல்லாஹு தஆலா அவனுடைய ஹிதாயத்தை பெற்றுக்கொண்ட அவனுடைய நல்லடியார்களுக்கு எல்லா காரியங்களையும் அவன் இலகுபடுத்தி கொடுக்கிறான். அதே போன்று அவர்களுடைய அவர்களை விட்டு கஷ்டங்களையும் சங்கடங்களையும் அகற்றுகிறான். சிறிய அமல்களை செய்தாலும் நிறைவான கூலியை கொடுக்கிறான். இவைகளெல்லாம் அல்லாஹுடைய பேருபகாரமாகும். அது மட்டுமல்ல, ஒரு அடியான் அல்லாஹுடைய ஹிதாயத்தை பெற்ற, நேர்வழியை பெற்ற ஒரு அடியான் ஒரு தீமையை செய்ய நினைத்தால் அந்த தீமை அல்லாஹ் எழுத விடுவதில்லை. அந்த தீமையை அவன் செய்துவிட்டால் ஒரு தீமையாகத்தான் அதை எழுதச் சொல்கிறான். அதே நேரத்தில் ஒரு நல்லதை நினைத்தாலேயே நன்மை ஒன்றை எழுதச் சொல்கிறான். அந்த நன்மையை செய்துவிட்டால் அதை பன்மடங்காக ஆக்கி எழுதுமாறு மலக்குகளுக்கு கட்டளையிடுகிறான். இது அல்லாஹுடைய பேருபகாரமாகும். அது மட்டுமல்ல, அல்லாஹுவை ஈமான் கொண்டு அவனுடைய நேர்வழியிலே பயணிக்கிற மக்கள் பாவம் செய்கிற போது அவர்கள் தௌபா செய்வதற்கான வாசலை அவன் உயிர் தொண்டைக்குழியை அடைகிற வரைக்கும், கிழக்கில் உதிக்கிற சூரியன் மேற்கில் உதிக்கும் வரைக்கும் திறந்து வைப்பது என்பது அல்லாஹு தஆலா அவனுடைய நல்லடியார்களுக்கு வழங்கக்கூடிய விசேடமான பேருபகாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய பேருபகாரத்தின் காரணமாக மறுமையிலே சில மனிதர்களை அழைத்து அவர்களிடத்திலே கேட்பான், நீ இன்ன இன்ன பாவங்களை எல்லாம் அறிவாயா என்று. அந்த மனிதன், ஆம் என்னுடைய ரப்பே, நான் அறிவேன் என்று அவனுடைய பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பயந்து போய் நான் அழிந்து விடுவேனோ என்று அச்சப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹு தஆலா அந்த அடியானை பார்த்து சொல்லுவான், சதர்துஹா அலைக்க ஃபித் துன்யா, அதை நான் உலகத்தில் உனக்காக மறைத்திருந்தேன். நீ செய்த இந்த பாவங்களையெல்லாம் பகிரங்கப்படுத்தாமல் அதை நான் உலகத்தில் உனக்கு மறைத்தேன். வ அன அக்ஃபிருஹா லக்கல் யௌம், இன்றைய தினம் அந்த பாவங்களை உனக்கு நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லி அவனுடைய நன்மை ஏட்டை அவனுடைய கையில் வழங்குவான். ஆனால் காபிர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிற செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அல்லாஹு தஆலா அல் பர் பேருபகாரம் செய்பவன் என்பதனால் பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் பேருபகாரம் செய்கிற அதே நேரத்தில் குறிப்பாக அவனுடைய நல்லடியார்களுக்கு அவன் நிறைய பேருபகாரம் செய்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் பர் என்பதை நாம் அறிந்தால் அல்லாஹின் மீது நமக்கு நம்பிக்கையும் அவன் மீது மஹப்பத்தும் ஏற்படும். நல்லறங்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்ற ஆசை வரும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.